ஆறு மாசம் வந்து அமைதியா இருக்கணும் அண்ணன் திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் எங்க போயிட்டு விட்டுற மாதிரி இல்லையா நான் அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்கா என்ன காரணத்திற்கான அவர் அதை சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை இந்த பிரச்சனை யாரால் எங்கு எப்படி உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் விசுவாசத்தை பொறுத்த வரையில் அம்மா அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் எந்த சூழ்நிலையும் நான் கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அனாரோ மன்னர் சக்திகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் உருவாக்கிய சக்திகள் மாண்மிகு தெய்வம் புரட்சி அம்மா அம்மாவர்கள் வளர்த்த சக்திகள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்பு அம்மாவின் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் எண்ணித்தான் பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்ற சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் என்றுதான் நான் சொன்னேன் ஏதோ யாரிடமும் நான் என்னை அழைத்துக் கொண்டு போய் யாரிடமும் சேர்க்க வேண்டும் என்று இதுவரை நான் சொன்னதே கிடையாது ராஜன் செல்லப்பாண்டன் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர் எனக்காக சிபாரிசு செய்கிறேன் என்று வேற சொல்லியிருக்கிறார் எனக்காண்டி யாரும் பரிந்து பேச தேவையில்லை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திலேயே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்தியும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் செயல்பட்டால்தான் காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற ஒரு வல்லமை சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே உருவாகும் என்பதை தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் ஒழிய எங்களை எல்லாம் சிவாரிசு மாதிரி ஒரு தோணில் அவர் அது அவருக்குரிய அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் யாரிடமும் நாங்கள் எங்களை அழைத்துக் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது சொல்லவும் மாற்றம் அமைச்சர் தெரியல ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் உதயகுமாருக்கு பதில் சொல்ல வெங்கடேசன் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் பாசரியுடைய மாநில செயலாளராக இருந்தபொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெயபிரதீப்பையும் அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருக்கார்கள் என் மகனை என்னிடம் வந்து சொன்னார்கள் அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்தித்து சந்திக்கின்ற பொழுது வெங்கடேசன் எந்த சோபாவில் உட்கார்ந்திருந்தார் அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலைகள் என்பதை நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன் அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது தயவு செய்து என் மகன்கள் யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னேன் ஏன் என்று கேட்டார் வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகள் இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசில் இருந்து சில பிரச்சனைகளை கிளப்பிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் மீண்டும் திரும்பவும் டாக்டர் விக்னேசன் அவர்கள் மாணவிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி பன்னீர்செல்வானுடைய பிள்ளைகளை யாராவது ஒருத்தரை குழந்தைகள் யாராவது ஒருத்தரை பயணிகளில் யாராவது ஒருத்தரை போட வேண்டும் என்று நான் சொன்னிருக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இருக்காருன்னு சொன்னார் அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார் கோடுப்பா உன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னது சொல்லிட்டாங்க அவர் சொன்னி திருமணியாட்டி சொன்னார் அம்மாவை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு நான் மீண்டும் ஆன்மிகம் அம்மாவில் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செல்ல என்று சொல்லுகிறார் அம்மா அப்படின்னு கேட்காட்ட வெங்கடேசன் சொல்லவில்லை நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னார் அதை நான் மறுப்பதற்கு இல்லை அப்படித்தான் வந்தது ஆக ரெண்டாயிரத்தி எட்டு காலத்தில் இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களே நான் தான் பையனுக்கு மாவட்ட செயலாளர் போல்வதற்கு உத்தரவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும் உதயகுமார் அவர்களை எப்படி சொல்றதுன்னு புரியவில்லை அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதுகளை வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஆக அம்மாவே உத்தரவு போட்டதற்கினால் யாருடைய சிவாரஸ் எங்களுக்கு தேவையில்லை இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இது தான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய அடையாய கொள்கையாக இருந்தது இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவும் சட்டமன்றத்தில் அறிவித்து அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள் நான் முதலமைச்சராக இருந்த பொழுது பூமொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்போது இருந்து காங்கிரஸ் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்துடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன் பேசி உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்று தெரிவித்துள்ள எதிர்த்து இலையை எதிர்த்து நான் போட்டியிருந்த சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆக எங்களுடைய பலத்தை தொண்டருடைய பலத்தை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களிலிருந்து தொண்டர்கள் உரிமையை மீட்டும் குழு பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு அழகப்பட்டது பலா பல சின்ன சுயேச்சை இரண்டாவது மிஷின் பன்னீர் செல்வத்தை தேடி கண்டுசில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார் என்னாச்சு யார் டெப்பாசிட்டி இழந்தது யார் டெப்பாசிட்டி வந்தது இரட்டை இலையும் டெப்பாசிட்டி இழந்தது இவர் கொண்டு போய் நிப்பாட்டினரு அவர்கள் அனைவரும் டெப்பாசிட்டி ஆக டெபாசிட்டி இழப்பதற்கு முழு காரணகரத்தா உதயகுமார் என்பதை அனுப்பி சுத்தி கட்டக்கிழமை யாரு யாரு சொல்லிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க படத்துல பாட்டு வர மாதிரி நீங்க பாட ஆரம்பிச்சு அனைவரும் அடுத்து வரண்ட சட்டமன்ற தேர்தலில் முடிச்சுக்க முடிச்சுக்கிறேன் முடிக்கிறதுக்கு போனால் நீங்க கேள்வி எதிர் வரும் எதிர்கட்சி மாதிரி சொன்னீங்க அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை ஆச்சரியங்களை விளக்கி வைத்துவிட்டேன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று அடைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானியம்மா என்றும் இரண்டு அணிகளாக நாம் புரிந்திருந்தோம் தோல்வி அடைந்தவர்கள் சட்டமன்றத்தில் தோல்வியை தெரிவிக்கிறோம் தோல்வி வெற்றி வாய்ப்பை இழந்த மறுநாளே காலையில் தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடு ஒன்று சேர்ந்து விட்டார்கள் அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள் ஆக பிரிந்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அனைத்து அன்னார முன்னேற்ற சக்தியில் பிரிந்தால் இனி வரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி வர முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தல் தோழியை தெரிவிக்கும் பிரிந்து வந்த காரணத்தின பாது மத்திய அரசு கொடுத்திய அரசியல் செங்கோட்டையன் அவருடைய அவருடைய மனத்தாங்க தலைவர் காலத்திலே ஒரு மாவட்ட செயலாளர் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலாளர் ஒன்பது முறை சட்டமன்ற தேர்தலில் ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அனைத்து தர மக்களிடத்திலும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறார் கட்சிக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் இப்போ ஈரோடு மாவட்டம் சரி தமிழகம் அனைவரும் நன்றாக பரிச்சயமாக கூடியவர் எந்த வேலை சொன்னாலும் கட்சி பணி சொன்னாலும் தலைவராக இருக்கும் காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி அவர் தன்னுடைய பணியை முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறார் நிறைவாக நிறைவேற்றி இருக்கிறார் என்பதுதான் அவருக்கு இருக்குமே நல்ல பெயர் அவர் வந்து மனஸ்தாங்கள் என்னன்னா இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சித்தரு இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக வரலாற்று இயக்கமாக உருவாக்கியவர் வளர்த்தவர் புரட்சி தலைவருமான அம்மாவும் இந்த இருவரும் தலைவர்களின் படங்கள் இல்லை என்று சொன்னால் எங்கள் ஒன்றரை கோடி தொந்தரங்களுக்கு விதக்கிக் கொண்டிருக்கிறார் இளைவருக்கும் அனைவருக்கும் அந்த மனத்தாங்கள் இருக்கிறது எங்களுக்கு மாவட்டத்தில் ஒரு போஸ்டர் பார்த்தேன் ஒரு மாவட்ட செயலாளர் இப்ப போட்டிருக்காங்க அந்த மாவட்ட செயலாளரு கடந்து நடந்து முடிந்த நாராய்ச்சி மன்ற தேர்தலில் திமுகவில் ரெண்டு பிரிவாக போட்டி போட்டாங்க எங்கள் நகர்மன்ற தலைவர்கள் அப்பொழுது ஒரு நகர்மன்ற தலைவர் அவர் அழைத்து கொண்டு போய் எங்க டிஎம்கே போய் பேரம் பேசி வாங்கிட்டு நம்மளும் இந்த ஆறு பேரை கூட்டி போய் வாங்கி கொடுத்து விட்டார் இன்னைக்கு அவர் வந்து மாவட்ட செயலாளர் எங்க தேனி மாவட்டத்தை ஒரு பிரிவித்து மாவட்ட செயலாளர் அவர் படத்தை நேரத்தை பார்த்தேன்னு அடுவில் அவர் படத்தை பெருசாக போட்டுருக்காங்க எடப்பாடி படத்தை காலடியில் போட்டிருக்காங்க அவர் காலடியில் கீழே

அந்த மாதிரி சண்டையில எனக்கு போட தெரியும்